சுதந்திரம் அடைஞ்ச இந்தியாவில் வந்து ரெண்டே ரெண்டு மாநிலத்தில் வந்து மதுவிலக்கு சாத்தியமாக சாத்தியமாக்கப்பட்டது, சாத்தியமாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஒன்று குஜராத் மாநிலம், இன்னொன்று தமிழகம்னு சொல்லலாம். அப்படி இருந்த தமிழகம் வந்து இன்றைக்கி வந்து எங்களால் மதுவிலக்கு கொண்டு வரதுக்கு சாத்தியமே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சட்டமன்றத்தில் சொல்லக்கூடிய நிலைமைக்கு இன்றைக்கி ஆளாயிருக்கு. அது என்ன காரணம், யாருன்னு காரணம் என்று மக்களுக்கு புரியும். அது ஒரு விஷயத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சட்ட சபையில் வந்து மதுவிலக்கு ஆயத்தீர்வை அமைச்சர் முத்துசாமி என்ன சொல்கிறாருன்னா, தமிழகத்தில் மதுவிலக்கு கொண்டு வரதுக்குண்டான சாத்தியக்கூறுகள் இல்லை, சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் வந்து அது தொடர்பாக வந்து கள்ளச்சாராயம் காட்டுபவர்களை சட்டத்திருத்தம் மூலமாக கடுமையாக்கப்பட்டு பட்டுள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லப்படும் போது அந்த ம மதுவிலக்கு சாத்தியமில்லைன்னு சொல்லும்போது துரைமுருகன் ஒரு வார்த்தை சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, கருணாநிதி சொன்ன அதே வார்த்தையை சொல்கிறார். மா இந்த பக்கம் கேரளா, அந்த பக்கம் கர்நாடகா, அந்த பக்கம் ஆந்திரா, நடுவில் நடுவில் தமிழகம் இருக்கிறது, கற்பூரம் மாதிரி பற்றி கொள்ளும் கள்ளச்சாராயத்தினால், அதனால் ஆமாம் ஆமாம் வந்து மதுவை கொண்டு வர கட்டாயத்தில் உள்ளோம் அப்படின்னு சொல்லிட்டு கன்று கருணாநிதி பேசினார்னு சொல்லி அது மேற்கோள் காட்டி துரைமுருகன் கூறியிருக்கிறார். அதே நேரத்தில் தொடர்பாக வந்து பின்னாடி வந்து தங்கம் தென்னரசு என்ன சொல்கிறாருன்னா வந்து சட்டத்தை சட்டத்தில் சில திருத்தங்கள் பண்ணுங்க, கடுமையாக்கப்படுங்க, அவர்களை வந்து ஆயுள் தண்டனை இல்லாட்டி கடுமையான தண்டனை முன் தண்டிக்கிற மாதிரி பண்ணும்போது அது தொடர்பாக சட்ட அமைச்சர் ரகுபதி சொல்கிறார், பதினேழு ஏ பதினொன்று ஏ வந்து நாங்கள் திருத்தங்கள் பண்ணி கொண்டு வந்துருக்கோம், அது மாதிரி வந்து ச ஒரு சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இன்னொரு சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு. முதன் முதல்ல வந்து ஆக்சுவலாக அந்த வந்து இந்த விவாதத்தில் வந்து பாமக ஜி கே மணி இவங்கெல்லாம் வந்து இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் பற்றி புரிஞ்சு பேசுகிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது என்ன ஒன்று இருக்காங்க, சார் சார் பேசிகிட்டு இருக்கும்போது அதில் குறுக்கிட்டார் துரைமுருகன். சார் கள்ளச்சாராயம் ஏன்றுன்னு அவங்க வந்து அதோட க கடுமையை பற்றி பேசி கொண்டிருக்கும்போது அவர் சொல்கிறார் வந்து ரொம்ப அசால்ட்டாக ஒரு அரசின் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒருவர் என்ன சொல்கிறாருன்னா, அரசு விற்கும் முதல்ல கிக்கு இல்லாத காரணத்தினால வந்து கள்ளச்சாராயம் வந்து குடிக்கின்றார்கள், அரசு மது ஏதோ குளிர்பானம் போல் அவர்களுக்கு தெரிகிறது, எவ்வளோ பொறுப்பாக பேசுகிறார் என்று மக்கள் தெரிந்து கொண்டார்கள். அதே மாதிரி வந்து நாங்கள் வந்து குடிக்கக்கூடாது தெருக்கு தெரு காவல் நிலையம் வைக்க முடியுமா? அதனால் வந்து கள்ளச்சாராயம் குடிப்பவர்கள் அவர்களாக தான் திருந்த வேண்டும், அவர்கள் குடும்ப குற்றத்தோடு சம்மந்தப்பட்டவர்கள் மீது அந்த கள்ளச்சாராயம் குற்றத்தோடு சம்மந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியும். உடனே வந்து நாங்கள் எஸ்பி சஸ்பெண்ட் சஸ்பெண்ட் பண்ணுறோம், இது பண்ணால் பண்ண முடியும், நீக்க முடியாது, சஸ்பெண்ட் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ரொம்ப பொறுப்பாக பொறுப்பட்ட தன்மையில் பேசியிருக்காரு மக்கள் கருதுறாங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது எப்படி கள்ளச்சாராயத்தையோ அல்லது இன்னைக்கு டாஸ்மாகையோ நாங்கள் ஒழிக்க மாட்டோம் அப்படிங்கிறத இன்னைக்கு மாற்றி மாற்றி சட்டசபையில் பேசியிருக்காங்க. இதை விட வந்து ஒரு கேவலம் வந்து எதுவும் இல்லை அப்படின்னு தான் பார்க்கணும். கள்ளச்சாராயத்தால் இன்னைக்கு ஒரு அறுபது குடும்பங்கள் இன்னைக்கு வந்து கஷ்டத்தில் ஆழ்ந்திருக்காங்க. அதை தவிர ஏற்கனவே மரக்காணத்தில் இறந்து போன குடும்பங்கள், இதுக்கு பிற்பாடு இனி என்னெல்லாம் நடக்குமோ நமக்கு தெரியாது. எங்க ஒரு கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படி என்று பேசக்கூடிய நேரத்தில் ஒரு அமைச்சர் எழுந்து நின்றுட்டு, அதாவது எங்கே பேசுகிறாங்கங்கிறது தான் இன்னும் முக்கியமான விஷயம். சட்டசபையில் இன்னைக்கு நாளைக்கு வந்து இது வரலாறாக சட்ட புத் இதில் வந்து எழுதப்படக்கூடியது. அந்த இடத்துல எழுந்து சட்டக்குறிப்பில் எழுத அவ சட்ட அவை குறிப்பில் எழுத வேண்டிய சொல்ல வேண்டிய நிகழ்ச்சியா இது?
அங்கே எழுந்து என்ன பேசுகிறார் பாருங்க. சாதாரண சாராயத்தில் கிக் இல்லை, அதாவது டாஸ்மாக்கில் கொடுக்குற மதுவில் கிக் இல்லை, அதனால கள்ளச்சாராயத்தை நாடுகிறார்கள் அப்படின்னு அவர் சொன்னாருன்னா இப்போ இதில் என்ன சொல்ல வர்றாரு? ஒன்று, அவர் சொல்கிறது டாஸ்மாக் சரக்கில் குவாலிட்டி இல்லைன்னு சொல்கிறாருன்னு எடுத்துக்கலாம் ஒன்று. அப்போ இன்னொன்று நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, கள்ளச்சாராயம் குடிக்கிறது தப்பு இல்லை, செத் சா சாகும் பொழுது தாண்டா தெரிய போகுது, குடிக்கிற வரைக்கும் குடிங்கடான்னு சொல்ல வர்றாரா? அப்போ இத்தனை உயிர்கள் வந்து போகும் பொழுது அந்த உயிர்கள் வந்து அவருக்கு அசால்ட்டாக தெரிகிறதா அப்படின்னு நமக்கு புரியலை. ஏன்னா ஒரு அமைச்சரே வந்து இப்படி பேசும் பொழுது இதை பார்க்கக்கூடிய மக்களுடைய மனதில் எப்படி இருக்கும், இல்லை அந்த கள்ளச்சாராயம் விற்கிறவனுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். சரி, நம்ம கள்ளச்சாராயம் விற்றா நம்மளை வந்து எவனும் கண்டிக்கலாம் போகிறதில்ல அப்படி தானே அவனே சொல்லியிருக்கான். அந்த கண்ணுக்குட்டி கோவிந்தராஜ் சொல்லும் பொழுது அவர் என்ன ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். நான்
அல்ல, அவரோட தன்னோட அனுபவத்தை கூறுகிறார். கிட்டத்தட்ட எனக்கு இருபது வருட அனுபவத்தில் நான் பேசுகிறேன்.
இருபது வருட அனுபவம் இருக்குது எல்லாத்துக்கும். இப்போ என்னது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கேட்குற மாதிரி கள்ளச்சாராயத்துக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுருக்காரு அவர். அவரை நான் தேவைன்னா போலீஸ் வந்து ஜெயிலில் பிடிச்சி போடுவாங்க, ஜாமீனில் வருவேன், திரும்ப காட்சி கொடுப்பேன். எப்படி ஒரு குற்றவாளி கடுமையான தண்டனை நீங்கள் கொடுக்காத பொழுது எப்படி ஒரு குற்றவாளி திருந்த முடியும்? எப்படி இந்த கள்ளச்சாராயத்தை இவர்கள் தடுப்பார்கள்? ஆக மொத்தத்தில் இந்த கள்ளச்சாராயம் தமிழகத்தில் இவர்கள் தடுக்க மாட்டார்கள், தமிழகம் குட்டிச்சுவராக போகும், இங்கே பல உயிர்கள் பலியாகும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு சட்டசபையில் கூட்டி விவாதித்து சொல்லியிருக்கார் தைரியமாக. அப்போனா எப்படிப்பட்ட மக்கள் விரோத அரசு இன்னைக்கு கனிமொழி பேசினாங்க. எப்போ ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கும் பொழுது தமிழகத்தில் தான் அதிக அளவில் பெண் விதவைகள் இருக்கிறார்கள், அதனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே மதுவிலக்கை கொண்டு வருவோம் அப்படின்னு அவங்க பேசினாங்க. இப்போ இதுக்கு பதில் சொல்ல வேண்டியதானே? இப்போ உங்கள் அமைச்சர் தானே பேசியிருக்காரு. அப்போ இத்தனை பெண்கள் இன்னைக்கு விதவையாக நிற்கிறார்களே, அந்த பெண்களுக்கு இந்த பெண் என்ன சொல்ல போகிறாங்க இப்போ? அப்போ எப்படி அதே கனிமொழிகிட்ட ஒரு குழந்தை கேட்குது, ஸ்கூலில் படிக்கிற குழந்தை, எப்போ வந்து நீங்கள் சாராயம் வந்து மதுவை நிறுத்தப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
தேர்தல் வாக்குறுதியாக சொன்னீர்களே, என்ன ஆயிடுத்து என்று நாங்கள் அப்படி ஒன்றும் சொல்லவில்லை அப்படின்னு சொல்லி.
அப்படிலாம் நாங்கள் ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு இதே அம்மா பேசுகிறாங்க. அதற்கு முன்னாடி இதே கனிமொழி இன்னொரு இடத்துல பேசும் பொழுது கருணாநிதி காலத்தில் அவங்க பேசுகிறாங்க, இவ எங்கள் அப்பா ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்தே வந்து மதுவிலக்கு தான் பேசுகிற அந்த வீடியோக்கள் எல்லாம் இன்றும் இருக்கின்றன. இதே முதல்வர் பேசுகிறார். அப்படி எல்லாம் பேசின பிறகு இன்னைக்கு சட்டசபையில் முதல்வரை வைத்துக்கொண்டே துரைமுருகன் பேசுகிறார், கள்ளச்சாராய இந்த சாராயத்தில் கிக்கு இல்லை, அதனால கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இன்னொரு விஷயத்தையும் இதில் பாருங்க, இந்த சாராயத்தை இந்த மதுவை குடித்து குடித்து மக்களை ஒரு மொடா குடியர்களாக ஆக்கி வச்சு அவங்களுக்கு வந்து இதில் போதையே கூட தெரியாது, ஒரு கூல்ட்ரிங்க்ஸாக கருதக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இந்த மக்களை கொண்டு வந்து விட்டது யார்?
அப்போ இன்னைக்கு ஒரு விஷயம் நல்லா புரியுதா? தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஏன் வந்து இந்த போதையினால் இன்னைக்கு தமிழகமே தள்ளாடி கொண்டிருக்கிறதுக்கு யார் காரணம்ங்கிறது இன்னைக்கு துரைமுருகன் ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கார். கருணாநிதி தான் காரணம், எங்கள் ஆட்சி தான் காரணம் அப்படின்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கார். அதையும் நம்ம அதுலேருந்து பார்க்கணும். ஏன்னா ஏற்கனவே கருணாநிதி சொன்ன அந்த கோட், அவர் சொன்ன அந்த வரிகளை இப்பொழுது அவருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னா, இப்போ நம்ம ஒரு கேள்வி கேட்போம். இப்போ உங்கள் வீடு இருக்குது, உங்கள் வீட்டை சுற்றி வந்து மற்ற நான் இங்கே ஒரு வீடு இருக்குது, இங்கே ஒரு வீடு, இங்கே ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த வீடெல்லாம் ஏதோ தீ பற்றி எரிஞ்சிட்ருக்கு, நடுவில் உங்கள் வீடு இருக்குன்னு வைங்க. இப்போ நீங்கள் உங்கள் வீட்டை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்களா, இல்லை அந்த மூணு வீடும் எரிஞ்சு அந்த மூணு வீடும் என்ன என் வீட்டை எரிக்கும், அதனால் நானே என் வீட்டை எரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருப்பீங்களா?
அப்படி தான் நீங்கள் சொல்வது இப்படி தான் கொண்டு புரிகிறது.
அப்படிதானே இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ மூணு வீடு பற்றி எரியுது, நடுவில் உங்கள் வீடு இருக்குன்னா அந்த மூணு வீட்டையும் நீங்கள் அணைக்கிறதுக்கு தானே நீங்கள் பாடுபடணும். இல்லை உங்கள் வீடை சுற்றி நீங்கள் ஒரு தண்ணியை கொட்டியோ இல்லை அகழியமா ஏதோ ஒன்று செட் பண்ணி உங்கள் வீட்டை தானே நீங்கள் காப்பாற்றுவீங்க. அதுதானே ஒரு புத்திசாலி செய்யக்கூடியது. இல்லை உங்கள் வீடு எரியட்டும்னு சொல்லி வேடிக்கை பார்ப்பீங்களா? இல்லை உங்கள் வீடு அந்த தீ வந்து என் வீட்டை எரிக்கிறதுக்கு முன்னாடி நானே ஒரு கொல்லிக்கட்டு வச்சு என் வீட்டை எரிக்கிறேன்னு எரிப்பீங்களா? துரைமுருகன் வீடு அந்த மாதிரி ஆச்சுன்னா செய்வாரா? அப்போ இப்போ இவர் என்ன சொல்கிறாரு, இந்த பக்கம் ஆந்திராவில் வந்து இருக்குது, இந்த பக்கம் கேரளாவில் இருக்குது, இந்த பக்கம் பாண்டிச்சேரியில் இருக்குது, நடுவில் தமிழகம் கற்பூரமாக எரிகிற இருக்கிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அந்த எல்லைகளை தானே நீங்கள் வந்து பலப்படுத்தி இருக்கணும். உங்கள் இதுக்குள்ளார சாராயம் ஊடுருவாமல் இருக்கிறத தானே நீங்கள் பா பார்த்துருக்கணும், அதை தானே நீங்கள் பலப்படுத்தியிருக்கணும். அப்போ உங்கள் தமிழகத்தை நீங்கள் ஏன் காப்பாற்றலை? அதுக்காக நான் வந்து சாராயத்தை திறந்து விட்டேன் அப்படின்னு சொன்னால் அப்போ கொல்லிக்கட்டை வச்சு நானே என்னை எரித்து கொள்கிறேன், அதுதானே அதுக்கு அர்த்தம். அப்போ இன்னைக்கு தமிழகம் குடியினால் கெட்டதற்கு இன்றைக்கு முக்கிய முதல் காரணம் இந்த திமுக தான் என்பதை இன்னைக்கு ஓப்பனாக துரைமுருகன் ஒப்புக்கொண்டிருக்கார். அதற்கு நம்ம முதல்ல வந்து அவரை அதை வந்து வரவேற்கணும். ஏன்னா ஒரு ஒரு விஷயத்தையாவது உண்மையாக ஒத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அது வரைக்கும் அவங்கள பாராட்டணும் இல்லையா? அதுக்கப்புறம் தெரு தெருவாக நாங்கள் வந்து காவல் நிலையங்களை அமைக்க முடியாது. ஏங்க நான் என்ன கேட்குறேன், ஒரு ஸ்கூலு அதை பற்றி கவலைப்படுறது இல்லை, ஒரு மெடிக்கல் ஷாப்பு அதை பற்றி கவலைப்படுறது கிடையாது, ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது அதை எதுவுமே கவலைப்படாமல் பக்கத்தில் ஒரு டாஸ்மாக் கடை மட்டும் உங்களால் தெருவுக்கு தெரு என்ன தெருவுக்கு ரெண்டு கடை கூட உங்களால் திறக்க முடியுது இல்லை? அப்போ தெருவுக்கு தெரு போலீஸ் ஸ்டேஷனை போடுங்க. தெருவுக்கு தெரு உங்களால் டாஸ்மாக கிரியேட் பண்ண முடியும்னா ஏன் உங்களால் போலீஸ் ஸ்டேஷனை கிரியேட் பண்ண முடியாது? அமைச்சர் முத்துசாமி பேசுகிறார். அவர் பேசும் பொழுது ஒரு கடையை மூடினால் கூட்டமெல்லாம் அடுத்த கடைக்கு போயிடுது, அந்த கடையில் ஓவர் கூட்டம் வந்துடுது. இதெல்லாம் ஒரு காரணமாங்க. அப்புறம் என்னது, இந்த மதுக்கடையை மூடுவதில் வந்து பல சிரமங்கள் இருக்குது அடிப்படையில். அந்த சிரமங்களை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கும் வந்து மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் தான் ஆசை. படிப்படியாக கூட எங்களால் அதை செய்ய முடியவில்லை அப்படின்னா நான் என்ன கேட்குறேன், அடிப்படை சிக்கல்கள் எத்தனை இடத்துல நீங்கள் கடை திறக்கும் போது இருந்தது?
டாஸ்மாக் கடை திறக்கும் போது உங்களுக்கு அடிப்படை சிக்கலே ஏற்படலையா? எத்தனை இடத்துல பெண்கள் போராட்டம் நடத்தினார்கள், எத்தனை இடத்துல பெண்கள் மூடும்படி போராட்டம் நடத்தினார்கள்? அதையெல்லாம் மீறி நீங்கள் வந்து அந்த கடையெல்லாம் நீங்கள் திறந்தீங்கல்ல. நம்ம ஃபஸ்ட்டு நாள் இந்த கள்ளச்சாராய சாவு வந்ததிலிருந்தே கூட நம்ம ஒரு விஷயத்தை நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். என்ன சொல்லி கொண்டிருக்கோம்னா, இந்த கள்ளச்சாராய சாவு கூட ஒரு விஷயம் கிரியேட் பண்ண பண்ணுறதாக இருக்கும். ஏன்னா எல்லா பக்கத்திலிருந்தும் மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்கிற ஒரு ப்ரெஷர் இந்த அரசாங்கத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றமும் கூட ஏன் படிப்படியாக குறைக்க முடியாதா, டைம் எல்லாம் நீங்கள் கம்மி பண்ண முடியாதா, இவ்வளோ நேரம் தான் திறந்துருக்கணுமா அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. அப்போ நமக்கு வந்து ஒரு ப்ரெஷர் வருது. அப்போ அந்த ப்ரெஷரை வந்து எப்படி வந்து நியூட்ரலைஸ் ஆக்குறது அப்படின்னா என்ன அப்படின்னா, டாஸ்மாக் கடையெல்லாம் மூடியாச்சுன்னா கள்ளச்சாராயத்தில் மக்கள் செத்து போவான். அதான் இவ இப்போ அதானே சொல்கிறாரு, கள்ளச்சாராயத்தை தடுக்க முடியாது, டாஸ்மாக் கடையை நான் மூட முடியாது. அப்புறம் இதை விட துரைமுருகன் மிகப்பெரிய தத்துவத்தை வேற குதிச்சிருக்கார். என்ன தத்துவம்னா, மக்கள் வந்து உடல் வலிக்காகவும் அசதிக்காகவும் மதுவை அருந்துகிறார்களாம், அதனால் அவங்கள ஒன்றும் சொல்ல முடியாது. ஏற்கனவே ஒரு அமைச்சர் சொன்னார்ல, குடிகாரர்கள்லாம் சொல்லாதீங்க.
அது இவர் தான் முத்துசாமி சார் அவர்
அதான் இவரே முத்துசாமி தானே சொன்னார், குடிகாரர்கள்லாம் நீங்கள் அவரை சொல்லாதீங்க, அவர்கள் வந்து மதுப்பிரியர்கள்னு தான் நீங்கள் அழைக்கணும் அப்படின்னாரு. அந்த மாதிரி எப்படியெல்லாம் இந்த மதுவை வந்து இவங்க ஊக்குவிக்கிறாங்கன்னு பாருங்க. காரணம் இருக்குங்க. ஏன்னா மதுவை வந்து இவங்க ஏன் விளக்க மாட்டாங்கங்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். போன செய்தியில் நம்ம பார்த்தோம், ரெண்டு பக்கமும் இதில் ஊழல் நடந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். கொள்முதல்லையும் ஊழல் நடந்தது, அதை விற்றதுலேயும் இவர்கள் செய்த ஊழல் பார்த்தோம்.
இன்னும் ஊழல்.
ஒன்று. ரெண்டாவது, இந்த கம்பெனிகள் இருக்கே, இன்னைக்கு இந்த மதுபானங்களை தயாரிக்கக்கூடிய கம்பெனிகள் ஒரு ஆறு ஏழு குடும்பங்கள் கையில் தான் மொத்தமாக இருக்கிறது இந்த கம்பெனிகள்லாம். இது எல்லாமே கூட வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினருக்கு நெருக்கமான கம்பெனிகள் தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது இந்த திராவிட கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த திராவிட கட்சியாக இருந்தாலும் சரி, இரு கட்சிகளுக்கும் நெருக்கமான பலர் ரெண்டு கட்சிகளுக்கும்.
அதனால் ரெண்டு கட்சிகளும் வந்து
அதனால தான் ரெண்டு கட்சியுமே இந்த விஷயத்தில் வந்து ஒரே மாதிரி சிந்தனையில தான் இருப்பதற்கான காரணம்.
ஒரே மாதிரி சிந்தனைகள்.
அப்போ இருக்காங்க. அன்னைக்கு வந்து நம்ம அப்போ கூட இந்த செய்தியில் சொன்னோம், எப்போ கோவிட் வந்ததோ, கோவிட் வந்த சமயத்தில் நீங்கள் ந எல்லா டாஸ்மாக் கடையிலும் மூடப்பட்டு இருந்தது. அப்போல்லாம் மக்களுக்கு உடம்பு வலி வரலையா, இல்லை அசதி வரலையா? அப்போ குடிக்காம தானே இருந்தாங்க. ஏன் வந்து உடனே அந்த கடையெல்லாம் நீங்கள் திறந்து விட்டீங்க? அப்படியே அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நிறுத்தியிருக்கலாமே. அப்போ இந்த மதுபானத்தை வைத்து கொண்டு தான் இவர்கள் ஆட்சி செய்கிறார்கள். இன்னொன்று, இந்த மதுபானத்தை வைத்து கொண்டு தான் இத்தனை கம்பெனிகள் இருக்குது, இத்தனை கம்பெனிகள்ல இந்த ரெண்டு கட்சிகளுக்குமே நெருக்கமானவர்கள் நடத்துகிறார்கள்னு தான் பரவலான பேச்சு இருக்கிறது. இன்னைக்கு அது ஒரு கூட்டு சந்தேகமாக பார்க்கப்படுகிறது. அப்போ அதில் வேற இன்னும் வேற என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த சேலத்தில் ஒரு க கலெக்டர் சொன்னார், இந்த டாஸ்மாக் குடிக்கிறதுனால மக்களுக்கு வந்து ஒரு பெரிய கேடு சிக்கல்லாம் வராது.
கள்ளச்சாராயத்தை விட டாஸ்மாக் சாராயம் பெருப்பு.
கீழே சாட்டாயம் சா ஆமாம், கள்ளச்சாராயத்தை விட டாஸ்மாக் சாராயம் வந்து பெஸ்ட்டு தான், கவர்மெண்ட் கொடுக்கறது, அதில் வந்து உயிர் சேதம் எதுவும் ஏற்படாது அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் வேற தர்றாரு. அப்போ இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இவங்கள் மதுவை ஊக்குவிப்பதில் தான் இவர்களுடைய எண்ணம் முழுவதும் இருக்கிறதே தவிர மதுவை விலக்கச் செய்வதற்கான இல் எண்ணம் இவர்களிடம் இல்லை. அதனால் என்றைக்குமே அவங்க வந்து மது விலக்கு அப்படிங்கிறதை இவர்கள் கொண்டு வரவே போவதில்லை. அடுத்ததாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சேலத்தில் இதே போல் ஒரு மீட்டிங் நடக்குது. அங்கே அதிகாரிகள் கேள்வி கேட்குறாங்க, டாஸ்மாக் வியாபாரத்தில் ஏன் இவ்வளோ க குறைவாக வருது, பணம் குறைவாக வருது அப்படின்ட்டு. இப்போ இதையெல்லாம் நீங்கள் வச்சு பார்க்கும் பொழுது இவங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து யாரோ ஒரு பையன் ஒரு பொண்ணை வந்து ஆபாசமாக படங்களை எல்லாம் எடுத்து வைத்து கொண்டு, நான் உன்னை விட மாட்டேன், நீ எங்கே போனாலும் உன்னை இந்த ஃபோ ஃபோட்டோ எல்லாத்தையும் வெளியிட்டுருவேன் அப்படின்னு சொல்லி எப்படி வந்து ஒரு பிளாக்மெயில் செய்து கொண்டிருப்பாங்களோ அது மாதிரி மக்களை வந்து மேக்சிமம் அந்த குடிப்பழக்கத்துக்கு முழுவதுமாக அடிமையாக்க விட்டுவிட்டு இன்னைக்கு நாங்கள் இந்த இந்த இதை நிறுத்தினால் இறந்து போயிடுவார்கள், இதை நிறுத்தினால் கள்ளச்சாராயம் பெருகும் அப்படின்னு சொல்லி மிரட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு உருவாக்கி வைத்து இதற்கு முழுவதும் ஆதரவு தருவது மா விதமாகவே இவர்கள் இன்னைக்கு சட்டசபையிலேயே இப்படி பேசக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு தமிழகம் வந்திருக்கிறது. அதனால் இன்னைக்கு வந்து இன்னும் இன்னும் இந்த தமிழகத்தில் வந்து பல சாவுகளை பார்க்கலாம், இன்னும் பல விதவை பெண்கள் உருவாவதை பார்க்கலாம் இந்த திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்தால்.